மகளை மீட்க போராடும் இந்திரா காந்திக்கு நீதி கிடைக்கக் கோரி ஆயிரக்கணக்கான மக்கள் தலைநகரில் இன்று திரண்டனர். மதம் மாறிய கணவரிடம் சிக்கி தவிக்கும் மகள் பிரசன்னாவை மீட்க இந்திரா காந்தி 15 வருடமாக போராடி வருகிறார். குறிப்பாக தலைமறைவாக இருக்கும் அவ்வாடவரை கண்டுபிடிக்க கோரி அவர் தொடர்ந்து நீதி போராட்டம் நடத்தி வருகிறார். ஆனால் தன் மகளையும் அவ்வாடவரையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தனது முன்னாள் கணவரின் வசம் உள்ள தனது மகளை மீட்டுக் கொடுக்கும்படி போலீஸ் படைத்தலைவர் டத்தோ ஸ்ரீ முகமது காலித் இஸ்மாயிலை நேரடியாக சந்திப்பதற்கு பாலர் இந்திரா காந்தி இன்று புக்கிட் அமான் போலீஸ் தலைமையகம் வரை மேற்கொண்ட அமைதி ஆட்சேப ஊர்வலத்தில் அவரால் ஐஜிபியை சந்திக்க முற்பட்டார். ஆனால் முடியவில்லை. அருண் துரைசாமி தலைமையிலான இந்திரா காந்தி நடவடிக்கை குழுவினர் திரளான மக்கள் கோலாலம்பூர் சோகோவிலிருந்து பல்வேறு சுலோகங்களை தாங்கிய அட்டைகள் மற்றும் பதாகைகளை ஏந்திய வண்ணம் திட்டமிட்டபடி இன்று புக்கிட் அமான் போலீஸ் தலைமையகத்தை சென்றடைந்தனர். தனது மகள் பிரசன்னா டிக்ஷாவை தேடி கண்டுபிடிப்பதில் உயர் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை போலீஸ் துறை அமல்படுத்தவில்லை என்று கூறி தனது ஆட்சேபத்தை தெரிவிக்கும் வகையில் போலீஸ் படைத்தலைவரிடம் மகஜர் ஒன்றை வழங்குவதற்கு இந்திரா காந்தி திட்டமிட்டு இருந்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.